உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோயா.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை கொடி மச்சான போல் பாட.
யாரும் இல்லை நடை போட உன்னை மெல்ல எடை போட நம்பிக்கையில்.
நிலைமை இல்லாம இருக்கலாம். அப்ப ரெண்டு வேலை வந்துட்டு போலாக்கும்.
ஓ, இந்த வேலை இப்போ வந்து அவரை சொல்லி சொன்னவன்.
ஆ, இவ்வளோ நாளும் மழை தானே, மேசன் வேலை இல்லை தானே.
மழை வேலை இந்த புல்லு
அப்போ இன்றைக்காவது கடவுள் எங்களுக்கு படி கலந்துருக்கிறான்னு சந்தோஷமா இருக்கும்.
இந்த புல்லு செருக்க வேலை தான் வர சொன்னவன்.
புல்லு செலுக்கிற வேலைக்கு.
ஓ, புல்லெல்லாம் மறந்து ஓடுறார்.
ஆ
அப்போ வர சொன்னவன், அதான் போக போகிறேன். அப்போ நீ சோத்தை காய்ச்சி, நான் விலைக்க மீன் பண்ணி கொண்டு வா.
தெரியும் தானே, ரெண்டு நாள் சோறு சாப்பிட்டு முந்த நாள் சம்பலும் சோறும் கொஞ்சம் வேலியாக வாங்க.
ஓ
பொடியல் பசிக்கிற நாளுங்கள் வேலைக்கு வேணா கொஞ்சம் முறை மீனாக பார்த்து வாங்குங்க.
சரி சரி, முழு மீனாக கொண்டு வார்.
ஓ சரி, அப்போ போட்டு வாங்க. என்ன கொஞ்சம் வேலியாக வாங்க.
ஆமாம், சரி சரி சரி.
சரியா போட்டு வாங்க.
எல்லாம் பிடிச்சா தான் கிடக்குது, பார்ப்போம். எல்லாம் செருப்போணும், எல்லாம் செருக்கிறது கொண்டாத்தான் கேட்போம். செருப்போம் முளாத்தையும் கொஞ்சம் செருக்கி போட்டு மிச்ச நாளைக்கு செருக்கலாம் தானே. வேலை மணிந்தார். ஆ வாண்டாப்பா, சரியான வெயிலாக கிடக்காப்பா. தொப்பியை விட்டுட்டு வந்துட்டேன்டாப்பா. உடம்பு தான் புருஷன் உடம்பு மாதிரி கிடக்கு. வெயில் நெருப்பு மாதிரி பிடிக்கும். ரெண்டு காலத்தையும் கட்டுவோம், அப்போ தான் புல்லு செருக்கலாம். சரியா வெயிலாக தான் கிடக்கு. கொண்டா செருக்கலாம், நட்டக்கெல்லாம் போ போ வாப்போம், செருப்போம். மம்பட்டி இந்த சவுளாயம் செருப்போம். அம்மா சரியா வெயிலாக கிடக்குது, நிப்பாட்டுவோம். என்னால் இன்றைக்கு அடிக்காத தலையாக கிடக்குது. எனக்கு அங்கே போய் வந்தால் தான் சரி, ஒப்புசு போய் வந்தால் தான் சரி. இன்றைக்கு நான் ஒப்புசு போய் வந்தால் நாளைக்கு தான் செருக்கலாம். இன்றைக்கு காணும் இயலாது. என்னால் அடிக்காத தலையாக கிடக்கு. வாரன் ஒப்புசுக்கு போட்டு வார்.
கடவுளே, நேரம் வர போகுது. அந்த பிள்ளைக்கு டியூஷனுக்கு ரெண்டு மணிக்கு நேரம் ஆகுது. இந்த மனுஷன் பன்னெண்டு மணிக்கு கறி கொண்டு வாராள், இன்னும் காணையிலேயே. அவன் பசிக்குதுன்றால போகிறான். கடவுளே, என்ன சோதனை அப்பா. இன்றைக்கும் கறி வருதோ இல்லை என்ன ஆள் தலை குத்தனை வருதோ கடவுளுக்கு தான் தெரியும். பொடியன் வர பசியிலே அழ போகிறான். என்ன செய்யறது?
அம்மா
அம்மா.
ஓ மாதம்பி.
என்னம்மா காலமே சாப்பிடல, பசிக்கு சாப்பாடு ஒன்றும் தேடலையோ?
ஓ ஐயா, அங்கே இன்னும் நேரம் போகுது பிள்ளைக்கு டியூஷனுக்கு என்ன?
ஓமோ.
அப்பா இன்னும் காணலையா? கா வாரேன்னு சொன்னார். நான் அப்போ கிடந்த அரிசியை போட்டு வடிச்சிட்டேன்.
ஆ.
அப்போ ஒரு கறி தானே பட்டண்டு நிப்பிலன்னு பார்த்துட்டு அப்பா வேடும் பட்டுன்னு ஒரு கறியை காய்ச்சி தரலாமே என்ன?
ஆ சரி.
எத்தனை மணிக்கு அப்போ டியூஷன்?
ஒரு மணிக்கு.
ஐயோ ஒரு மணி தான் இப்போ நேரம் பன்னெண்டரை ஆச்சு ஐயா. அப்பாண்ட சொல்லிட்டு போனோம் நல்ல மீன் வண்டி கொண்டு வரணுண்டு.
ஆ
அப்போ பிள்ளை சொட்டுக்கு வெயிட் பண்ணேன்னு நான் பட்டண்டு பாப்பா நான் சோறு வடிச்சிட்டேன். பட்டண்டு அப்பா வந்து ஒரு கறி வச்சேன்னா சரி என்ன பாப்பா முண்டைக்கும் கறி வருதோ என்ன கண்டு சொன்னோ தெரியாது.
சரியா.
அதுக்கும் பொறுத்து வந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு என்ன.
சரி சரியா.
சரி பிள்ளை பாப்போம் என்ன.
நல்ல சும்மா வாரு பிகரு என்ன குடிக்க குடிக்க வெளியோட குடிக்க சொல்லுது, அதை பார்க்க சொல்லுது. இந்த உழைச்ச காசெல்லாம் வந்த மாதிரி தாங்க. நல்லா அடிக்க நல்லா பேக்கு ஃபுல்லாக கிடக்கு. எனக்கு கைக்கு சேர்த்து அடிக்க போகிறேன் பார். வேலை அந்த மாதிரி வேலை. இந்த வெயிலோ இதுக்கு மேலே பிடிக்குதாப்பா. பன்னெண்ட வாரு பிகரு என்ன குடிக்க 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 சொல்லுது பன்னெண்ட வாரு பிகரு அந்த மாதிரி இந்த இது ஃபுல்லாக கிடக்கு. இதைக்கு சேர்த்தா மணி. ஓ மீனோ நான் வெயிலுக்கு விளைச்சி போட்டு வரேன், மீன் பண்ணுவாகோ? ஆ எங்க பாப்ப இல்லை
அட பாவி விழுவான் இன்றைக்கும் இந்த கண்டு செல்ல வந்திருக்கிறானேப்பா வேலைக்கு போட்டு. கடவுளே, மீன் வேண்டி கொண்டு வந்த நீங்களோ?
என்ன வெயில் விளைச்சது மீனோ?
பாப்போம் பைக்குக்குள்ள என்ன இருக்குண்டு.
ஆ மீன் அடிக்கிற நீ? ஆ அதுக்காக சேர்த்து தானே முண்டுவார் குடிக்கிறது.
அம்மா இங்க புடி நீயும் உன்ற கல்லும்.
நான் இந்த வெயிலுக்கு வெயிலுக்கு கஷ்டப்பட்டு கொண்டா உனக்கு பண்ணுறோம்.
மீனுக்கெல்லாம் சொல்லிவிட்டான் படியன் சாப்பிட வருமான்னு சொல்லி.
நானே குடிச்சு போடுவான் வெயிலுக்கு வந்து களைச்சி வெயிலோ இதுக்கு மேலே பிடிச்ச வெயில் ரெண்டு நாள் அடிக்கல.
கடவுளே, அந்த வகுப்பு போற புள்ள வர பசியிலே அழுகுதப்பா. இந்த மனுஷன் மறுபடியும் அப்படியே வந்திருக்குது.
அப்போ இந்த அடிக்கணுன்றதை வந்துடுவான்.
அப்போ உழைச்ச காசெல்லாம் சரியோ?
உனக்கு மீன் தேவைப்படுதா? மீன் தானே
ஐயோ இவனோட வாழ இல்லாதப்பா மனுஷர். இந்த பாப்பம் பிடிச்சு போட்டுதான் கொண்டு வர பாப்பா மீன் கொண்டு பாப்போம்.
மீன் தேவைப்படுது. மீனா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு செருக்கி போட்டு புல்லு செருக்கி போட்டு வர உனக்கு மீன் தேவைப்படுது.
கடவுளே, மீனும் இல்லை ஒன்றும் இல்லை, எக்ஸ்ட்ரா எல்லாம் வேண்டி கொண்டு வச்சிருக்கு.
இல்லைண்டா குடிக்க குடிக்கணும் மாட்டேங்குது, குடிக்கணும் மாட்டேங்குது, குடிக்க மாட்டேங்குது.
மீனுக்கெல்லாம் சொல்லிவிட்டேன் நான்.
நானே க நானே கஷ்டப்பட்டு உனக்கு மீன் தேவைப்படுது.
மீனுங்க மீன் இவருக்கு ஒரு ஷர்ட்டு, இவருக்கு ஒரு இது, இவருக்கு ஒரு பிள்ளைய பெற்று போட்டு ஒரு பல பாடு.
மீன் ஏ
அந்த பிள்ளை படிக்கிறது தெரியுமா ஒன்றும் தெரியுமா?
மீன் மீன் தேவைப்படுதா?
இங்கே எக்ஸ்ட்ரா வேண்டி அப்போ உழைச்ச காசெல்லாம் சரி.
மீன் ஆ லட்சக்கணக்கில் முடிஞ்சு சாவுக்கும் சேர்த்த முடியும் முடிக்கணும்.
அதுக்கும் சேர்த்து மண்ணாம் கட்டி இரவுக்கு சேர்த்து வண்டி கொண்டு வரலாம்.
ஓ சாதம் சேர்த்தானே மற்ற நீங்க நீங்க போய் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்படுவேன்.
சார் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, பிள்ளைகளுக்கு போத்தல் வண்டி கொண்டு வர மனுஷன்டாப்பா. என்ன அம்மா நான் கொடவுல இந்த புள்ள குட்டிகளுக்கு சாப்பாடு இல்லை, குடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா போத்தலும் கொண்டு வருவடுக்கு உன்னோட எப்படி தான் வாழ்றதுக்கு?
நான் பாடுபட்டு உழைச்சி குடி குடிக்கிறதுக்கு கொண்டு வந்த இரவுக்கு குடிக்கிறதுக்கு வச்சு கொண்டு வந்த போத்துல தூக்கி எறிஞ்ச நீங்க.
உன்னோட வாழ்ற நேரம் இல்லாம இருக்கலாம்.
ஏய் ஏய் ஏன் அடிக்கிறீங்க? என்ன அடிக்கிறீங்க?
அப்பா அப்பா ஏனப்பா அம்மா கடிக்கிற?
ஏய்
அம்மா பாவம்ப்பா, விடியல சாப்பிடலையேப்பா, ஏனப்பா?
குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்தவன் பார்த்தாம எனக்கு நாட்டு நாங்கள் ஆட்டுப்படுது.
ஏய் நான் உழைச்ச உனக்கு தரணும்.
அதான் நீ கொண்டு வர இங்கூட வந்தால அதான் உழைச்சி கொண்டு வந்தது புள்ள ஊட்டி வீட்டில் பட்டினி இருக்குது, சாப்பிட்டுல துண்டுதலோ நல்லது கொடுக்கணும் எண்ணம் இல்லை.
ஆ இல்லை தரணும் உழைச்ச நான் குடிப்பேன். ஆ நான் நான் வெயில் காஞ்சி உழைச்சி கொண்டு வரேன்.
இருபத்தி நாலு மணி நேரம் குடி கண்டறியாது. அதான் இப்படி கொஞ்சம் மனுஷோட வாழ்ற நேரம் இல்லைன்னு இருக்கலாம்.
உனக்கு தேவைப்படும் உனக்கு. ஆ
அதுக்கு ஒரு தலை அப்போ சாப்பாடும் இல்லைன்னு.
ஏய்
ஆனால் இந்த அளவோட இருந்து தம்பி நாங்கள் வாழ இயலாது. ஏன்னு சொன்னால் இந்த எங்களோட குடும்ப மானம் எல்லாம் போகுதுன்னு. அதை விட இந்த பிள்ளைகளை நான் வச்சு வளர்க்கல, சாப்பாடு தண்ணி இல்லாமல் இப்படியே குடிச்சு வரைச்சி திரியட்டுக்கும். அதுக்குள்ளே குடிச்சு குடிச்சு வளர்ந்து எனக்கு ஒரு அடிக்கிறான் இல்லையா?
ஏய் நீ எனக்கு கூட போய் பண்ண கொடு
நாங்கள் போவோம், நாங்கள் விட்டு அம்மா விட்ட போவோம். என்ன ஆள் இருக்கட்டும், கையை விடுந்தாலும் வேண்டாம், ஆளை கொண்டு போய் கொஞ்சம் போலீஸில் கொடுத்து விடுவோம். ஆள் எங்கே நிலம்பி வாழட்டுக்கும்.
கொடு கொடு போலீஸ் கொடு கொடு.
ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளை ரெண்டாயிரம் லட்சம் அப்படியே குடிச்சிட்டு வீட்டுக்கு வாரனால என்ன முடிவு? வந்து போகிறவங்களுக்கு அடிச்சு கொண்டு வந்து அந்த புள்ள குட்டிகளுக்கு சா பசியில் இருக்காங்க. அந்த புள்ள படிக்கிற பிள்ளைக்கு சாப்பாடு இல்லை.
நான் குடிப்பேன்.
என்ன மனுஷன்டா பசி
நீ கொடு கொடுக்க கொண்டு போய் கொடுப்பா.
வளர்ந்து வரணும்.
ஏய்
இளந்தாரி பிள்ளை வீட்டில் இருக்கணும், ஒரு வெக்கமானம் இல்லாமல் குடிச்சு குடிச்சு போட்டு தலை ஊத்தணும். வந்து இந்த கறி வாங்கிட்டு வாரந்து போன மனுஷனை பார்த்தாலும் எக்ஸ்ட்ரா எல்லாம் போத்தலோட வந்து சேருது. என்ன தம்பி சேரு? அப்போ நாங்கள் கொண்ட போலீஸோட போமே வேறு
போலீஸுக்கு தான் போகணும் போலாம் கிடக்கு.
போலீஸா வேண்டாம் வேண்டாம்.
இல்லை. என்னன்னு சொன்னால் மான கட்டவில்லை.
போலீஸ் கொண்டு
நீ படிக்கிற பிள்ளை வர வீட்டில் இருக்கிற மற்றது நடுவில் உங்களால் பட்டினியாக இருக்கல. அவ வீட்டில் எந்த பிள்ளைக்கு ஒரு சாப்பாடு இல்லை.
நான் எவ்வளோ வீட்டில் கஷ்டப்பட்டு வா, உனக்கு மீன் வடி கொண்டு வா, ஆ அரிசி வடி கொண்டு வா, ஆ
ஏன்னா அது அந்த மனுஷனோட வச்சு நான் வாழலாது. நான் விட்டு எங்கேருந்தாலும் போக போகிறேன், என்னென்றாலும் செய்யுங்க. என்னென்னு சொன்னால் வயலுக்குள்ள மானம் போகும் இந்த உடனே. உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பிச்சை எடுத்து படிப்பிச்சு பண்ணி கொண்டு வரேன். அந்த சிந்தனை இந்த அளவுக்கு இல்லை. நான் எங்கேருந்தாலும் போகிறேன்,
மீன் பட்டி கொண்டு வா,
அக்கோய்
நீங்களும் வந்து இப்படி ஆடு.
அரிசி வடி கொண்டு வா, கொண்டா கொடு போலீஸுல.
அக்கோய், என்ன ஒரு
ஓய்
நான் பயப்பாடு.
பேஜாக ஊருக்கு சரியா சத்தமாக கிடக்கு என்ன?
இல்லை தம்பி, நீங்களும் வயலுக்கு இருந்து பார்க்குறீங்களானே. இப்போ இந்த பிள்ளை ஏழு படிக்கிற பிள்ளை, இந்த பிள்ளை ஒழுங்கான சாப்பாடு தம்பி காலமாக சொல்லி போட்டு போனவர் கிடக்கிற அரிசிக்குன்னு சோத்த காய்ச்சி நான் வரக்குள்ள மீன் வண்டி கொண்டு வரேன்னா இப்போ இன்றைக்கு எத்தனை நாள் வேலை இல்லைங்க. காது தோட்ட அடைய வைக்க கொடுக்க விற்று குடிச்சு போட்டான்.
சரி சரி.
அந்த காசும் பறந்தது. அப்போ பார்த்தா சோத்த காய்ச்சி போட்டு இந்த பிள்ளை வகுப்பு போக மாட்டேன் நின்றா எங்க காசு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கழுத்தை அடிச்சு விட்டான்.
ஓ
கழுத்தாங்குச்சியில் வந்து நாளும் தம்பி குடிச்சு குடிச்சு போட்டு வந்து எனக்கு அடிக்கிறது. அடி வாங்கணும்னு மனுஷன் ரொம்ப கொஞ்சம் பேர் ஆள் நாலு காலில் வந்து நிற்கிறேன்னு.
ஏ நான் கேட்குறேன்.
அப்போ இன்றைக்கும் இந்த வகுப்பு போகிற பிள்ளைக்கு சாப்பாடு இல்லை தானே.
அதே எப்படி அம்மா அங்கே வீட்டை வந்து படிக்கிற பிள்ளைகள் இருக்குது, இவற்றை டியூஷனை மாற்றியாலும் அங்கே பிள்ளைகள் நாங்கள் வீடாக போகிறோம்.
அவன் நான் குடிப்பேன். அவருக்கு வெங்காயம் வேடி கொண்டு வா,
ஐயோ வயலுக்குள்ள மானம் போனால் இந்த வாழுவாங்க. என்னோட இந்த அளவு வாழ இல்லாத எங்க காசு இருந்தாக்கா மயிரில் பிடிச்சிட்டு எனக்கு அடிக்க வருது.
அரிசி வேடி கொண்டு வா,
அப்போ என்ன தெரிஞ்சு பாருங்க ஆள் என்ன ஆட்ட ஆட்டுறது.
நான் குடிப்பேன்.
ஆ
வெங்காயம் பண்ணி கொண்டு வா.
அண்ணா அண்ணா
ஆ ஆச்சா நீ ஆ டேய் ஆ ஆ
என்ன என்ன கிடைக்காது அண்ணா? ஏன் அப்படி குடிக்கிறீங்க
அது நிதானம் கட்டணுண்டான்னு தெரியாது.
அப்போ பின்ன என்ன வெங்காயம் பண்ணி கொண்டு வா,
ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் தெரியாது, பெத்த பிள்ளையும் தெரியாது.
அண்ணா?
ஆச்சி பண்ணி கொண்டு வா. ஆ ஆ
கொஞ்சம் பொறுமை இருங்க இருங்க கீழே நான் சொல்றேன் இருங்க அண்ணா.
ஏ நீ யார் அது?
என்ன தெரியல கண்ணு கொஞ்சம் நேரம்
ஆ யார்?
பக்கத்து வீட்டுக்கார படி என்ன?
அட தம்பி நீ யார்?
ஓ
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா வச்சு ரெண்டாயிரம் ரூபா
அட ஆ சொல்லுங்க என்ன
கொஞ்சம் கீழே இருங்க அண்ணா, கீழே இருங்க கொஞ்சம் கதை
வயிற்றுக்கலான்னு ஊத்துறது.
இது?
சொல்ல இருங்க. என்னம்மா அப்படி நிக்க நிதானம் இல்லாத கண்ணா டாக்டரா
அது வந்தோட எங்களுக்கு வாழ சரி, நாங்கள் விட்டு எங்கெல்லாம் போக போகிறோம்.
அப்படி சொல்லாங்க பொறுங்க.
ஆ
நான் வீட்டை விட்டு போகக்கூடாது. என்ன பொம்பளை பிள்ளையா உங்களுக்கு?
என்ன தம்பி சொல்லு.
ஏன் என்ன அப்படி குடிக்கிறீங்க?
ஓ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு.
ஆ சாப்பிட்டீங்களே அண்ணா?
சாப்பிட்டு வேலை செய்யல
என்ன என்னத்துக்கு அண்ணா அப்படி குடிக்கிறீங்க அண்ணா?
குடிப்போம், உழைக்கிற அது குடிப்போம் தானே.
அங்க
ஆ அப்போ உழைக்கிற காசை குடிக்கணும், வேற குடும்பம் சரி வராது. ஆனால் அந்த குடிக்கணும், நாங்கள் விட்டு வெளியேறுவோம்.
ஆ
அதுதான் பிரச்சனை.
பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு இல்லையாண்ணா?
அயலுக்குள்ள வர மானம் போகுது வேற எங்களுக்கு.
உங்களால எங்க வீட்டுக்கு காவலும் போக போறோம் அண்ணா.
இப்போ தம்பி குடிப்பேன்.
நீங்க குடிங்க அண்ணா, குடிங்க. கொஞ்சம் சொல்றேன்,
ஆமாம்
ஊரா விட்டு ஜனம் எல்லாம் எங்கட வீட்டுக்குள்ளான வேட்ட சத்தத்தை கேட்டு
உங்களோட வீட்டுக்கு சாப்பாட்டை கொடுங்க அண்ணா, காசு கொடுங்க அண்ணா.
ஓ ஓ சரி ஓ சரி உங்களுக்கு சொல்லுங்க.
விளங்குங்க நான் சொல்றேன் உங்களுக்கு. என்ன சொன்னா சொல்லுங்க அப்புறம்.
இன்னும் பொறுமையாக சொல்லுங்க. சாப்பாடு என்ன கொடுக்கணுமா காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நான் இந்த ஓவரா போயிட்டேன், இன்றைக்கு ஓவரா போயிட்டு விளங்க நீங்கள் விளக்கமாக சொல்லுங்க.
இதெல்லாம் நம்பி இப்ப அவரு காதில் ஏறாது. அந்த செவிடண்ட காதுல சங்குமே தான் நாலு காலில் நிற்கிது, ஒன்றுமே புரியாது.
விளக்கமாக சொல்லுங்க, விளக்கமாக.
உங்களுக்கு விளக்கமா சொல்ற நிலைமையில நீங்க நிக்கீங்க. என்ன இப்படி குடிக்க? உங்களோட உங்களோட புள்ள பேங்க ஒரு மணிக்கு டியூஷன் சொல்லி அந்த புள்ள பாமாக்கிற பாக்க எங்களுக்கு.
அதே கொண்ட போலீஸ்ல கொடுத்துட்டோம்னா அங்க ரெண்டு வேலை செய்யட்டும்.
அண்ணா என்ன முட்டாள் மாதிரி நிக்கிறீங்க அண்ணா? உங்களுக்கு ஒரு என்னன்னு சொல்றேன், நீங்க பெரிய ஆள் தானே, உங்களை பெரிய ஆள்னு கேட்கிறது
ஏ வெயில் தம்பி, சரியாக வெயில் அடிச்சு தம்பி, வெயில் தான் துண்டி தெளிக்கவே இல்லை.
அண்ணா. ஒவ்வொரு நாளும் வெயில் அடிக்க அடிக்க நீங்க குடிப்பீங்களா?
நான் தான்
ஒவ்வொரு நாள் தானே குடிச்சிருவோம் சத்தமா கிடக்கு அண்ணா.
ஓம் தம்பி என்ன செய்ய பழைய போச்சுடா.
ஆ பழைய போட்டோம்
ஓ
இவர் குடி விட போறதா இல்லை, குடி குடிய கெடுக்க வேண்டாம் மாதிரி. இவர் தனிமையில இருந்து குடிக்கட்டும், நாங்க விட்டுட்டு வளவு கல போக போறோம்.
இங்க
என்னண்டாலும் செய்து துளியட்டுக்கும்.
இந்த இருந்து நான் குடிக்கலாம்.
ஓ இப்படிதான் சொல்றது.
இங்க இருந்து
வேலையை போய்க்கல சொல்றது தான் குடிக்க மாட்டேன்.
ஓ நான் இங்கேருந்து குடிக்கலாம்.
நான் வரக்குள்ள நாலு காலோட வர்றது.
குடிக்க மாட்டேன்டா, குடிக்க மாட்டேன் தம்பி, குடிக்க மாட்டேன் தம்பி. நீ பக்கத்து வீட்டுக்கார புடியும் தான் எந்த நேர்மை உனக்கு தெரியும் தான்.
சீ சரி வரா தம்பி, நீ ஒழுங்கா புண்ட வேலை நீ வைப்பார், உனக்கு சரிப்பட்டு வராது.
உங்களோட நேர்மை தெரியுமா? நான் உங்களால உங்களோட குடும்பத்துக்கு மானம் போகிறது உங்களோட பிள்ளைகள் உங்களால படிக்காம என்ன உங்களுக்கு துப்புரா மண்டை கொண்டு இல்லை. ஒவ்வொரு நாளுமே இப்படி குடிக்கிறீங்க.
அதான் தம்பி எனி குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்,
என்ன குடிக்க மாட்டேன் எத்தனை நாள் அப்படி சொல்லி சத்தியம் பண்ணி கொண்டு இருக்கீங்க?
ம் குடிச்சு குடிச்சு போட்டே நீ குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டேன்டா, குடிக்க மாட்டேன்.
அது ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வெறும் சோறு ஆச்சு வச்சுக்கிறேன். போய் பாருங்க போ.
அண்ணா சோட கேளு வாங்க உன்னை வித்தனி முதல்ல.
ஆ சரி சரி தோடங்க அந்த தோட்டங்க
சோழ கொஞ்சம் அடவு வேலைக்கு விற்று போட்டேன், மேற்கடை மேற்கடையை விற்று போட்டேன்.
அடை கடை கொடுத்தா நீங்களும் என்ன ஒரு பெரிய ஆள் உங்களுக்கு மரியாதை காரணம் உங்களை பொம்பளை பிள்ளை தாங்க சாப்பிட நடக்க நடக்க தள்ள மாதிரி கொண்டு தெரியுது.
அதுக்கு என்ன தம்பி இந்த பழைய போச்சு தம்பி, இனி நான் குடிக்கணும், குடிக்க வேண்டாம், குடிக்க மாட்டேன்.
இதுக்கு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலாமா?
ஓ
நீங்க ஆளா உங்க உங்க உன்னால அந்த அது அம்மானு ஒரு அகாரன்
ஓ சரி
என்ன
அதுதான். ஓ அவ சும்மா வெங்காய போட்டி கண்டு வ, ஆக்சிடென்ட் கண்டு வ. ஆ
இங்க உங்களை வரியண்டாச்சு அண்ணா அறியாம உங்களை கை வைக்க வைக்காம பெரிய ஆண்டு நிறைய மரியாதை நினைக்கிறேன்.
டேய் நீ ஏன் கை வைக்க பொண்ணு? ஆ
கையை கடல்ல தூக்கி வந்து அண்ணா
டேய் டேய் போடா,
அண்ணா சொல்ற விளங்கு அல்ல பொருள் கூட உங்களை கொண்டு
கொண்டு சொல்றா போடா.
இங்க உங்களால அங்கே நீங்க என்ன இப்படி குடிக்கணும்? நீங்க குடிங்க அண்ணா, கொஞ்சம் ஒழும்புங்க அண்ணா. உங்களால வீட்டுக்காரர் ஆளு கொண்டு நிற்கிறார், உங்களை உங்களோட வீட்டுக்காரர்
ஒழும்பண்டா ஒழும்பண்டா வரியான ஒழும்ப சொல்றேன்னு தூக்கி விட்றா தம்பியா. ஏ ஒழும்புடா.
அந்த மூத்த பிள்ளை பிறந்து ஒரு வயசுல குடிக்க விழுக்கிட்ட அந்த
ஒழும்புங்க அண்ணா.
ஏ தூக்குறேன்.
பதினேழு வருஷமா குடிச்சு கொண்டு நான் இருக்கிறேன்.
என்னண்ணா இப்படி ஒரு நிதானம் இல்லாத இருக்கீங்கண்ணா?
ஓ தம்பி, அந்த இன்றைக்கு நல்ல விட இன்றைக்கு மூவாயிரம் ரூபா காசு வந்தேன். காவும் சேர்த்து கொண்டு வந்து நான் தூக்கி அனுப்பிட்டேன்.
தூக்கியறிய உடைக்கணும் அண்ணா. உங்க நீங்க என்னண்ணா, நீங்க மனுஷன் ஒரு ஊத்தவான மனுஷனா இருக்கு பாத்தீங்களே.
நான் குடிக்கண்டா குடிக்கண்டா தம்பி.
உங்களால எவ்வளவு மான கட்டு போகுது. உங்களோட அண்ணாங்கெல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்கீங்க. நீங்க என்ன குடிச்சு கொண்டு இருக்கீங்க?
ஓ நான் இன்றைக்கு சொல்ல உனக்கு இன்றைக்கு ஒரு இன்றைக்கு இன்றைக்கும் குடிக்க மாட்டேன்.
தம்பி உன்னால திருத்தே இல்லாத போ. நான் எங்கே இருந்தாலும் போறேன், விளாடு இந்த பிள்ளைகளையும் கூட்டிக்கொண்டு நான் போறேன்.
ஓ
பாம்
அது நேபாள் சுருண்டா நிமித்தலான்னு சொல்லுவாங்களா, அதுல ஒரு ஆள் தான் இந்த ஆள்.
இருந்து நான் குடிக்க மாட்டேன்.
இப்படியான ஒரு குடிகாரன் வாழ்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை.
அண்ணா, உங்களோட பொம்பளை புள்ளையா நிக்கிற பாங்க பாமண்ணா, பச்சை மண் அண்ணா.
வா நாங்கள் போவோம்பா.
அம்மா நில்லுங்க நில்லுங்க, ஒரு முடிவெடுக்கணும்.
இல்லை நான் போறேன் தம்பி,
அம்மா நில்லுங்க நில்லுங்க.
அம்மா அம்மா இங்கே வாங்கோ,
நான் போ.
நான் இங்கேருந்து குடிக்க மாட்டேன்.
அந்த அண்ணா வந்திருக்க, சாய்ச்சிட்டு போம்.
குடிக்க குடிக்க நான் குடிக்க மாட்டேன் தாலி குடிக்க மாட்டேன்.
ஏய் நாங்கள் சொல்லி கேட்கலையா, பக்கத்து வீட்டுக்கார அண்ணா வந்து சொன்னா போல கேட்க போறாரோ? ஆ
வாங்க சாய்ச்சிட்டு போம்.
அம்மா ஒரு நிமிஷம் வாங்க, இங்க வாங்க, நான் சொல்றேன்.
அப்படியே நடக்குது வாழ்க்கை. நாங்கள் இவ்வளோ காலம் சொல்லி திருந்த மாட்டோம், அப்புறம் மூணு அண்ணா வந்து சொன்னா போல திருந்தி போடுவாரோ? ஆ
இருங்க அம்மா, இருங்க, இங்க வாங்க அம்மா, இங்க வாங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
ஆ பாப்பா அவருக்கு என்ன செய்ய போறாங்க என்னன்னு பாப்பா இருக்கா?
அண்ணா
இல்லை நாங்கள் மையத்தெல்லாம் முழிப்பா தம்பி.
ஆ ஆ சொல்கிறேன்
நீ நீ பாப்பா இப்படி யாரு இன்றைக்கு நாங்கள் பெட்டியில் வரத நீ பாப்ப. அதான் இங்களோட வந்து வாழையில அது எங்களாலையும்
அண்ணா பாத்தீங்களா கதை? எங்களை எனக்கே பாவமா இருக்கண்ணா. இந்த பாமண்ணா உங்களை பச்சை மண் பொம்பளை புள்ளி வாங்க, மண்ணுக்கு விளையாட கொடுக்கு சாப்பாடு கூட இல்லை அண்ணா.
தம்பி, நான் இங்கேருந்து குடிக்க மாட்டேன்.
ஒழும்பாம்மா நாங்கள் போவோம்பா.
குடிக்க வேண்டாம், குடிக்க மாட்டேன்.
அவன் பொறுங்க அம்மா, கொஞ்சம் நீங்க பொறுமையாக வாம்மா.
பொறுமை இழந்துட்டேன் தம்பி. இந்த எத்தனை பதினேழு வருஷ காலமாக வாழ்ந்த வாழ்க்கையில என்ன கண்டேன்.
ஒழுங்குங்க ஒழுங்குங்க அண்ணா.
ஆ தம்பி, நான் இங்கே குடிக்க மாட்டேன்.
இந்த நீங்க குடிக்காண்டி ஒழுங்குங்க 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 அண்ணா.
நிற்க இல்லாத வரையில நிற்கிற நாலு காலில்
அண்ணா ஒழுங்குங்க அண்ணா, நீட்டா நில்லுங்க அண்ணா.
குடிக்க மாட்டேன். குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
குடிக்கா அப்படி நில்லுங்க, கொஞ்சம் அப்படி முடிவா சாத்தி நில்லுங்க அண்ணா. அம்மா நீங்க ஒன்றும் யோசிக்காம அம்மா, இது மாதிரி வேறு குடிக்க மாட்டேன் அம்மா.
எப்படி குடிக்க மாட்டேன்? எத்தனை தடவை அந்த புள்ளியை கொண்டு சத்தியம் பண்ணி போட்டு போய் நாலு காலில் வார வெட்ட
அண்ணா
தம்பி நீ குழப்பி புரியும்.
கதையார் நாங்கள் கேட்கோமாமே.
உண்மையிலேயே நான் குடிக்க மாட்டேன்டா.
ஏன்னா நீங்க எனக்கு அடிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன திரும்ப செஞ்சான்? சத்தியம் பண்ணுவேன் நான். அப்போ என்ன கொண்டு
நான் குடிக்க மாட்டேன். இந்த மாதிரி இன்னொருக்கே குடிக்க மாட்டேன்.
ஆ
இல்லை தம்பி, ஒன்றில் இவரை கொண்டு போய் போலீஸ்ல கொடுக்கணும், இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு நிரந்தரமா வேண்டாம். இதுதான் நான் எடுத்த முடிவு. ஏன்னா நடுவில் மானம் கட்டு வாழையில அது வாழ்க்கை இவர் குடிச்சு போட்டு வர நேரம் இல்லை.
அண்ணா நீங்க அப்போ என்ன குடிக்க மாட்டீங்களா அண்ணா? சத்தியம் பண்ணுங்க.
குடிக்க மாட்டேன். உண்மை தம்பி வரைக்கும் நான் குடிக்க மாட்டேன்.
சரி அம்மா, இவன் குடிக்க மாட்டேன்னு சொல்றேன் அம்மா.
இல்லை இல்லை இவர் இவர் உங்களை கொண்டு சத்தியம் பண்றது இல்லை. இந்த அந்த பிள்ளைய கொண்டு சத்தியம் பண்ண இன்றைக்கு இந்த பிள்ளைய மூத்த பிள்ளைய இந்த சைடு சத்தியம் பண்ணுக்கும், இந்த ரெண்டு குடிக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணுக்கும் பாப்போம். ஆ இப்போ வரையில நிற்கிறா தம்பி, விடிய வந்து காய்ப்போமா கொஞ்சம் விடிய வந்து காய் வேண்டாம்.
குடிக்க வந்து
இப்போ வரி வாரம் பேச்சு முடிஞ்சா போச்சுன்ற மாதிரி இந்த நிதானத்தோட தான் போய் சத்தியம் பண்ணும். எனக்கு நல்ல உந்தால பழம் வந்துட்டு கொட்டையும் போட்டேன். இப்போ வேறு திருத்தல அது நீங்கள் பந்த
சாப்பாடு போடுங்க, பசிக்கு வேலை வேலைக்கு போ, நேரம் போ.
சாப்பாடு ஆ பட்டினியா போ வேலைக்கு. அவருக்கு ஒரு சாப்பாடு எந்த பிள்ளை நேற்று இந்த சோத்த காய்ச்சி முறி வாங்கிட்டு வரந்த ஆசையை காட்டி மோசம் செய்தோட எந்த பிள்ளை டியூஷனுக்கு வருமுடோட போனது வாரார் நாலு காலில். அப்புறம் அவருக்கு விடியோலுமே சாப்பாடு வேலையை போகிறப்போ ஏன் என்ன நடந்தது?
என்ன ஆ என்ன
ம் மூஞ்சையும் முகரக்கட்டையும் உங்களோட வாழ்ற நேரம் ஒரு பே பேசாம விட்டீங்கன்னா ரோட்டோட பிச்சை இந்த பிள்ளைகளை நான் நேர்மையாக வளர்ப்பேன். அதான் இதான் சொல்கிற குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு. பக்கத்து வீட்டுக்கார படியல் கூட கடைசியாக வந்துட்டாங்களே, என்னம்மா நடுவலும் கூட வீட்டில் சத்தம் கேட்கணும் திருந்தாத மரக்கட்டை ஜென்மம். இப்போ பிடிவாலுமே நல்ல பிள்ளை மாதிரி கையை கட்டி வந்து நிற்கிறேன் எங்கன்னு. அதான் அவருக்கு சாப்பாடு வர சாப்பாடு சரி அங்கே நாயல் இருந்த எச்ச சோறு தான் சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லையா. பேசாம உழைச்சும் ஒன்று தான், உழைக்காம விட்டும் ஒன்று தான். எக்கோடு கட்டும் போ எங்களை விடப்போ சரியா போ.
இல்லை சார், சார் சாப்பாடு பசி நேரம் போகும், வேலைக்கு நேரம் போகும்.
அதான் வரையில வந்து அடிப்பார், அப்புறம் வந்து சரியா போ சரியா பொண்ணு வருவார்.
போட்டுங்க போட்டு போட்டுங்க போட்டுங்க சாப்பாடு
மூஞ்சை மாலை செம்மை அதுக்கு ஒரு சாப்பாடு. ஊரில் வந்து திருத்தக்கூடிய அளவுக்கு வச்சு போட்டு எங்களோட குடும்பத்தை அப்புறம் அதுக்கு ஒரு சாப்பாடு வைக்குது. வந்து வருவார நாலு காலில் வந்து இழுத்து போட்டு அடிக்கிறது. அப்புறம் விடியோலையும் பார்த்து என்ன நடந்ததா எனக்கு தெரியாது.
அடிக்கலாம்.
அடிச்சு கலந்துக்கிறது எல்லாமே என்னால் திருப்பலாம் சரி. உன்னோட அடி வாங்குறதுக்கு என்ன என் அம்மா பெற்று விடல.
சரி, நான் அடித்தேன்.
ஆ அப்போ அடிக்காம
சரி, நான் அடிக்காத சாப்பாட்டு நேரம் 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 எனக்கு
ஓய்
சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லை.
ரச்சியோட வருது. என் ரச்சி கொண்டு வரல,
என்னத்தை சாப்பிட்றதா? ஒன்றுமே இல்லையே
அக்கோய்
ரச்சி கொண்டு வருவார்.
சாப்பிட்றதுக்கு. ஆ இன்றைக்கு ரச்சி அப்படி ஆசை வாட்டி மோசம் செய்யப்படுது.
என்ன என்ன விடியம் பிரச்சனை திருப்பி
தம்பி தம்பி பக்கத்து வீட்டுக்காரு, பக்கத்து வீட்டுக்கார தெரியும்.
இல்லை தம்பி, நேற்று வந்த நிலைமை பார்த்தீங்களா? நான் வந்து ஆ
ஏன் ஐயா சொல்லு.
என்ன உப்பே மப்பு போல இருக்கு.
இல்லை அது முறிஞ்சுது. இப்போ இப்போ முறிஞ்சுதான் நல்ல பிள்ளைக்கு நிற்கிறேன். ரெண்டு நேற்று என்ன நடந்ததாம்? தனக்கு மீன் கொண்டு அவங்க என் சாப்பாடு.
சரி, இண்டையோட உங்களோட சண்டையிலேருந்து சகலதும் நான் இண்டை முடிச்சு வைக்கிறேன்.
ஐயோ இது எத்தனை வருஷ காலம் வந்தான் நடக்குது இப்படி பிரச்சனை?
இதை நீங்க கேளுங்க. இண்டையோட ஒட்டு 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 பிரச்சனை உங்களுக்கு வராது.
நான் தம்பி அடிக்க மாட்டேன். இன்றைக்கு நான் இனி அடிக்க மாட்டேன் தம்பி. ரச்சிக்காக இன்றைக்காக கொண்டு வரும்.
நீங்க உங்களோட அந்த மூத்த பொருளே கொண்டு நீங்க இப்போ அடிச்சு சத்தியம் பண்ண இண்டையை நீங்க குடிக்க கூடாது.
ஓ, மூத்த பிள்ளை நான் குடிக்க மாட்டேன்.
ஆ நல்லா மூத்த பிள்ளை நூறு சத்தியம் பண்ணி வராம இந்த பிள்ளையில கொண்டு போய் சத்தியம்.
பொறுங்க பொறுங்க, முத்து காலில் வச்சு பிள்ளைங்க சமீரா மீரா பொறுங்க.
மூத்த பிள்ளை நான் குடிக்க மாட்டேன்.
நீங்க அவசரப்படாங்க, அவசரப்பட்டு சத்தியம் பண்ணலாம் இங்க நடக்காது. கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. உங்களை முடியும் பாருங்க. சமீரா தம்பியை கடந்து சத்தியம் பண்ணுங்க. நீங்க
இங்கே தகப்பன் எப்படிதான் குடிச்சிட்டு வந்தாலும் நீ என்று தலை நிமிர்ந்து கதையாத பிள்ளை.
பிள்ளைய பார்க்க தெரியுது.
ஆ அப்படி கொஞ்சம் பிள்ளைக்கு இப்படி சாப்பிடணும்.
அதான் சரியண்ணா.
ஓ
இப்ப நீங்க ஒண்ணு இந்த பிள்ளைய கொண்டு நீங்க சத்தியம் பண்ணுங்க. சரிதான்? ரெண்டு நீங்க குடிக்க கூடாதுண்ணா.
ஓ நான் குடிக்க மாட்டேன்.
குடிச்சவங்களும் நான் நடவடிக்கை கொண்டு வருவேன்.
நான் குடிக்க மாட்டேன் தம்பி. வாழை என்னோட அன்பா தான் பிள்ளை போல இருக்கு.
ம் அன்பா தானே இல்லை நல்லா
சரியோ,
பொறுங்கம்மா பொறுங்க, கொஞ்சம் கொஞ்சம்
சத்தியம் பண்ணி பண்ணி போய் சத்தியம்
உங்களோட கொஞ்சம் ஓவரா
கொஞ்சம் பொறுங்க.
பண்ணி பண்ணி
போச்சு. சரியோ, நான் இனி குடிக்க மாட்டேன்.
சரி, நீங்க நம்ம ஓவரோ லைட்டோ வாயில போடக்கூடாது. நீங்க சத்தியம் பண்ணுங்க.
இனி குடிக்க மாட்டேன்.
இந்த உங்களோட பிள்ளைய கொண்டு உங்களோட மகன் மேல சத்தியமா நான் குடிக்க மாட்டேன்.
தம்பியாலும் குடிக்க மாட்டேன். ஓ ஓ மகன் மகன் மேலே சத்தியமா நான் குடிக்க மாட்டேன்.
சரியம்மா, இண்டையோட வந்து இவன் நான் குடிக்க மாட்டேன்னு நான் நம்புறேன். அப்படி குடிப்பாரா இருந்தா ஆமா பிற பாருங்க மண்ணு.
என்ன தெரியும் உந்த இப்படி எத்தனை சத்தியம் தம்பி, நூறு சத்தியம் பண்ணி போட்டாரு.
ஐயோ, நீங்க எப்படி குடிப்பாரா இருந்தா
பார்த்தீங்களா நம்பா பார்த்தீங்களா
ஆ உங்களோட வந்து
நீங்க எங்கட விட்ட வாங்குவாம்மா?
பார்த்தீங்களா நம்பா பார்த்தீங்களா
நான் என்ன செய்ய, நான் உங்களோட வர மாட்டேன். இங்கே கிணறு மல்லி எப்படி செத்துடுவேன்.
பாத்தீங்களா அவர்கிட்ட கூட?
நம்பா பார்த்தீங்களா?
சரி, இந்தையோட ஒரு பிரச்சனையும் வரா. சரி, நான் போறேன் அண்ணா. நீங்க குடிச்சவங்க நான் கடும் நடவடிக்கை கொண்டு வரேன். சரி, ஆமா தம்பி ஒன்றும் யோசிக்காத.
சரி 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 சரி
சரி, நான் போட்டேன். ஆமா, ஒன்றும் யோசிக்காங்க. பாய்.
சரி.